பிதாவானவர் அண்ட் ஏஞ்சல்ஸ் பக்கத்தில் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வர போறாங்க.
Narrator of the story, sorry, drama.
இது எந்த இடம்டா? எல்லாம் கூட்டமாக இருக்குன்னு இருக்கிறாங்க. ரேஷன் கியூவா இல்லை என்ன கியூன்னு தெரியலையே. நம்ம கியூவே செட் ஆகாது. சரி, டக்குன்னு முன்னாடி போயிடல.
தம்பி இங்க வாங்க. உங்க பேர் என்னப்பா?
எந்த இடங்க?
இது பரலோகம்ப்பா.
போட்டு ரொம்ப அழகா இருக்கீங்க.
இது பரலோகம்ப்பா. இங்க வந்து நியாய தீர்ப்பு நடந்துட்டு இருக்கு. உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கான்னு பார்க்கலாம்.
என் பேரு உப்பு விசுவாசம்.
தம்பி இங்க வாங்க, இங்க வாங்க, எல்லாமே கொடுக்குறோம்.
உங்க பேர் வந்து ஜீவ புஸ்தகத்துல இல்லப்பா.
என் பேர் அந்த புஸ்தகத்துல இல்லைங்களா? ஏன் இல்ல?
பேர் என்ன சொன்னீங்க? உப்பு விசுவாசமா? உங்களுக்கு விசுவாசம் இருக்காப்பா?
விசுவாசமா? மனசுல ஃபுல்லா நிக்குதுங்க விசுவாசம். தலை நடிச்ச படங்க, 4 டைம் பார்த்துருக்கேன். ஃபுல்லா இருக்குது நெஞ்சில.
வசனம் சொல்லுது, உப்பு சாரமற்று போனால் வீதியிலே கொட்டப்படும் சொல்லுது. உங்களுக்கு வந்து விசுவாசமே இல்லாததுனால நீங்க நரகத்துக்கு போறீங்க.
வாத்தல இங்க வாத்தல, வாத்தல நீ பெருந்தலை, நீதான் தலை. இப்படி ஒரு ஸ்டெப் போடு பாப்போம்.
கடவுளே அஜித்தே.
அடுத்தது வாங்க. உங்க பேர் என்னம்மா?
என் பேர் ஜாஸ்மின்.
இருங்க, உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கான்னு பாக்குறேன். உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல கிறுக்கி போட்டிருக்கு. அதனால நீங்க நரகத்துக்கு தான் போகணும்.
ஏன், நான் என்ன பண்ணேன்?
நீங்க எல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறீங்க. நீங்க வந்து எந்நேரமும் ஃபோனை பார்த்துட்டு இருந்தீங்க. ஒவ்வொரு வீடாக போய் எல்லாத்த பற்றியும் வந்துட்டு குறை பேசுனீங்க. இத்தனை விஷயம் பண்ணியிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோனில் வந்துட்டு ஆண்டவருடைய பாடல் மட்டுமா கேட்டீங்க? எப்போ பார்த்தாலும் சாரி பார்க்கறதும், ஜுவல்ஸ் பார்க்கறதும், அதை அந்த ரீல்ஸ் பண்ணுறது, சினிமா பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுனீங்க. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. ஆனால் நீங்கள் புத்தியுள்ள ஸ்திரீயாக நடக்கலாமா? அதனால் நீங்கள் நரகத்துக்கு தான் போகணும்.
போங்க. வாக்கா வாக்கா, இங்க வாக்கா.
என்ன சட்டியில தள்ளி விட்டுறோம்.
இடம் நிறைய இருக்குது, வாங்க.
Praise the Lord, praise the Lord sister.
வாங்க, உங்க பேர் என்னங்க?
என் பேர் எஸ்தர் சிஸ்டர்.
ஒரு நிமிஷம் இருங்க. உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கான்னு பார்க்கலாம்.
ஓகே.
உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கு. நீங்க வந்து எஸ்தர் ராஜாத்தியை போல வேதம் வாசிச்சு தினந்தோறும் ஜெபிச்சு கர்த்தருக்கு உத்தமமா நடந்து மற்ற ஆத்ம பாரத்தோடு மற்றவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தீங்க. அதனால ஏசுபா ராஜ்யத்துல நீங்க பிரவேசிக்கிறீங்க.
கர்த்தாவே ஸ்தோத்திரம், நன்றி நன்றி நன்றி.
அடுத்தது வாங்க.
என் பேர் ஜெனிஃபருங்க. என் பேர் இருக்கான்னு பாருங்க.
ஜெனிஃபரா? ஜெனிஃபர் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, உங்க பேர் இருக்கான்னு செக் பண்ணலாம்.
வெயிட் பண்ணணுங்களா? நான் என்ன பண்ணேன் வெயிட் பண்ணுறதுக்கு?
வெயிட் பண்ணுங்க. நீங்க ஏன் வெயிட் பண்றீங்கன்னு நான் காரணம் சொல்றேன். அடுத்தது வாங்கம்மா.
வெயிட் பண்ணுங்கக்கா.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் டாஃப்னி.
டாஃப்னி.
டேஃப்னிங்கிற பேர்ல இங்கே தான் இருக்குது.
ஜீவ புஸ்தகத்துல இருக்கான்னு பார்க்கலாம்.
கன்ஃபார்ம் இங்கே தான் இருக்குது.
டாஃப்னிங்கிற உங்க நேம், உங்க பேர் வந்து ஜீவ புஸ்தகத்துல இல்லம்மா.
கன்ஃபார்ம். வாங்க, இங்க வாங்க பாருங்க.
நீங்க நரகத்துக்கு
வாங்க வாங்க வாங்க, போய் கூட்டிட்டு வாங்க.
நான் என்ன தப்பு பண்ணுனேன்? நான் என்ன பண்ணுனேன்?
நீங்க வந்து நீங்க தேவனை பத்தி அறியாம ரட்சிக்கப்படாம இருக்கீங்க. ஏசப்பானா யாருன்னே உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால வந்து நீங்க வந்து நரகத்துக்குள்ள பிரவேசிக்கிறீங்க.
மைக் கொடுத்து
நான் ஜெனிஃபர் வீட்டில் தான் இருந்தேன். அந்த ஜெனிஃபர் எனக்கு எதுவுமே சொல்லலை. அவன் நிறைய ப்ரேயர் பண்ணுவா, ஏசப்பாவை பற்றி பேசுவா. ஆனால் என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லையே.
ஜெனிஃபர் இங்க வாங்க. பாத்தீங்களா ஜெனிஃபர், டாஃப்னி வந்து உங்க வீட்டில தான் இருந்திருக்காங்க. ஆனா நீங்க வந்து ஒரு நாள் கூட ஏசப்பா பத்தி டாஃப்னி கிட்ட சொன்னதே இல்லை. ஏசப்பா பத்தி சொல்லவே இல்லை. நீங்களும் ஏசப்பாவுக்கு வந்து முழுமையா இருக்கல, உண்மையா ஏசப்பாவுக்காக நிக்கல. அதனால வந்து நீங்க ரெண்டு பேருமே இப்ப நரகத்துக்கு போக போறீங்க.
ரெண்டு பேருமே வாங்க.
உலக பிரகாரமான காரியங்களில் ஈடுபட்டுட்டு உலக பிரகாரமான சிற்றின்பங்களுக்காக நான் என்னோட திசையை திருப்பி கொண்டு ஏசப்பாவை பற்றி சொல்லாமல் இருந்தது என்னுடைய தப்பு என்பதை நான் உணர்கிறேன்.
ஜெனிஃபர், இவ்வளோ நாளாக நான் உன் வீட்டில் இருந்தேன்ல, ஏசப்பா பற்றி ஒரு தடவை என்கிட்ட நீ சொல்லியிருந்தா நான் இந்நேரம் பரலோகம் போயிருப்பேனா?
சாரி.
வாங்க வாங்க, இடம் இருக்கு, வாங்க வாங்க வாங்க.
ரெண்டு பேரும் நரகத்துக்கு போகலாம்.
அக்கா நீங்களும் வாங்க.
அடுத்தது வாங்க.
ஏங்க எது கூப்பிட்டீங்க? என்ன விஷயம்?
உங்க பேர் என்ன?
ஏய் அக்கா கன்ஃபார்ம்.
கண்டிப்பா சொல்லணுமா?
கண்டிப்பா சொல்லணும். நீங்க பரலோகத்துக்கு போகணும்னா நீங்க உங்க பேரை சொல்லி தான் ஆகணும்.
ரீசன் சொல்லுங்க, நான் சொல்றேன். ஸ்டெல்லா. இப்ப என்ன அதுக்கு?
இருங்க, உங்க பேர் இருக்கான்னு ஜீவ புஸ்தகத்துல பாக்குறேன். ஸ்டெல்லாங்கிற பேர் இதுல இல்லவே இல்லைங்க.
அது எனக்கு தெரியும். ஏன் இல்லை காரணம் சொல்லுங்க.
நீங்க சர்ச்சுக்கு போனீங்களா?
வார வாரம் சர்ச்சுக்கு போவேன், தசமபாகம் கட்டுவேன், காணிக்கை நிறையா போடுவேன், ஏழைகளுக்கு உதவி செய்ய உபவாசம் ஜெபம் பண்றேன்,
தசமபாகம் கொடுத்தீங்களா? காணிக்க போட்டீங்களா? உபவாசம் இருந்தீங்களா? தேசத்துக்காக ஜெபிச்சீங்களா?
எல்லாமே பண்ணணுங்க நான். ஏன் என் பேர் இல்லை?
தாழ்மையா இருந்தீங்களா?
இருக்க முடியாதுங்க.
அதனாலதான் நீங்க நரகத்துக்கு போறீங்க.
அப்ப இங்கதான் இடம்.
நீங்க என்ன சொல்றது? நானே போய்க்கிறேன்.
வாங்க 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 அக்கா வாங்க, இடம் நிறைய இருக்குது, வாங்க.
வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
அடுத்தது வாங்க. உங்க பேரு?
என் பேர் தாவீதுங்க.
தாவீதா? ஒரு நிமிஷம் இருங்க.
உங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல இல்லப்பா.
என் கண்ணாடி வேணா போட்டு பார்க்குறீங்களா? அதை பாரு.
இல்ல தம்பி, கண்ணாடியெல்லாம் வேணாம், கண்ணு நல்லா தெரியும்.
வேணாமா? சரி, ஓகே.
உங்க பேரு ஜீவ புஸ்தகத்தில் இல்லப்பா. உங்க பேர் என்ன தாவீது தானே சொன்னீங்க.
நல்லா பாருங்க மேடம், இருக்கும் பாருங்க.
மத்தேயு 1:1 சொல்லுது, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறுன்னு சொல்லுது. உங்க பேர்ல வந்து ஒரு வம்ச வரலாறே ஆண்டவர் வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. ஆனா நீங்க வந்து ஆண்டவரோட சொல்ல கீழ்ப்படியாம, ஆண்டவருடைய பேச்சுக்கு கீழ்ப்படியாம, வார வாரம் ஊழியக்காரங்க வந்து போதிக்கும் போது நீங்க அதை கேட்காம மனம் போன போக்குல நீங்க மனம் திரும்பாம இருந்ததுனால நீங்க வந்து நரகத்துக்கு போறீங்க தம்பி.
வாங்க.
இல்லைங்க, என்ன பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன்? தப்பு
நீங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கீங்க, ஸ்மோக் பண்ணியிருக்கீங்க, சினிமா தேட்டருக்கு போயிருக்கீங்க.
இதுவா?
ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லா காரியத்திலையும் நீங்க ஈடுபட்டு இருக்கீங்க.
ஏங்க, என்னங்க இது?
ஆண்டவர் சொல்றாரு, உன் வாலிப பிரயாயத்துல கர்த்தரை நினைன்னு வந்து பைபிள்ல சொல்லியிருக்கு. ஆனா நீங்க அதன்படி நினைக்காம மனம் போன போக்குல போனதுனால நீங்க வந்து நரகத்துக்கு போறீங்க தம்பி.
என்னங்க, எல்லாரும் பண்ணுறது தானே அதெல்லாம்.
அபி வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
அது வரேன் சரி, அங்கெல்லாம் வருவேன்னு தெரியாது.
எல்லாரும் பண்ணலாம்.
அங்கே நம்ம இடத்துல ஒரு கட்டிங் கிடைக்குமா?
ஃபுல்லாக இருக்குது, வாங்க வாங்க வாங்க.
இந்தா வாரேன், இந்தா வாரேன்.
கட்டிங் என்னது போய் ஃபுல்லாக இருக்குது.
பார்த்தீங்களா, நம்ம வந்து ஒவ்வொரு கேரக்டரை வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஒவ்வொரு கேரக்டரை வந்து தேவன் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் ஃபில்ட்ரேஷனில், எங்கேன்னா ஜட்ஜ்மெண்ட் டேல ஒரே ஆள் தான் ஃபில்ட்ரேஷன் பண்ணி அங்கே நிற்கிறாங்க. அப்போ தேவன் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அன்புள்ளவர். அதாவது ஒரு ஆளை ஃபில்ட்ரேஷன் பண்ணணும்னா அந்த ஆளை வந்து பரிசுத்தம் பண்ண ஏசப்பா வந்து நினைப்பார். ஏன்னா வந்து பரிசுத்தம் இல்லாத ஒருவர் வந்து தேவராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. அது ஸோ நம்ம வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட காலங்கள், அதாவது நம்ம வருகை நாட்கள் தெரியும், ரகசிய வருகை நமக்கு தெரியும். சத்தியத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகள் மூலியமாக, ஊழியக்காரர்கள் மூலியமாக டெய்லியும் வந்து ஒவ்வொரு வார்த்தையினாலதான் எல்லாத்தையும் உண்டாக்குனாங்க. ஸோ அந்த வேர்டு நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டு அந்த வேர்டு மடியை வந்து வாழ்கிறோமா அப்படி வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வந்து நிதானிக்கணும். ஏன்னா வந்து நிதானிக்க தவறி.